Hello viewers, welcome to Kalai Real Estate. நம்ம சேனலுக்கு நியூவாக வந்திருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கோயம்புத்தூருக்கு பக்கமாக L&T bypass, கிணத்துக்கடவு, பொள்ளாச்சி வரைக்கும் விவசாய பூமி, தோட்டம், தென்னந்தோப்பு, empty land, commercial property, site, வீடு எல்லாமே வாங்கி கொடுக்கலாங்க. கண்டிப்பாக நீங்கள் வந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கண்டிப்பாக கால் பண்ணுங்கள். உங்களுக்கு எந்த மாதிரி ப்ராப்பர்ட்டி வேணும்னு சொல்லி ரெக்குயர்மெண்ட் வைங்க. கண்டிப்பாக நல்ல ப்ராப்பர்ட்டி உங்களுக்காக சர்ச் பண்ணி கொடுக்கலாம். இப்போ வந்திருக்க ப்ராப்பர்ட்டி 77 சென்ட்டுங்க. ஒரு அருமையான லொக்கேஷனில் கோயம்புத்தூர் to Pollachi ரோட்டில் கிணத்துக்கடவு தாமரைக்குளம் லொக்கேஷன் இந்த ப்ராப்பர்ட்டி வந்திருக்குங்க. தாமரைக்குளத்துலேருந்து 3 கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணால் மேக்க இந்த ப்ராப்பர்ட்டி ரீச் பண்ணிடலாங்க. அருமையான பஸ் ரூட்டுக்கு பக்கம் இந்த ப்ராப்பர்ட்டி வந்திருக்குங்க. நல்ல செம்மண் பூமி. விவசாயம் பண்ணுறதுக்கு இல்லை ஃபார்ம் ஹவுஸ் பண்ணுறதுக்கு உங்களுக்கு இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு எல்லாத்துக்குமே இந்த ப்ராப்பர்ட்டி செட் ஆகுங்க. அந்த மாதிரி ப்ராப்பர்ட்டியை கொண்டு வந்திருக்கேன். அருமையான ஏரியாவில் இந்த ப்ராப்பர்ட்டி வந்திருக்குங்க. ப்ராப்பர்ட்டியின் ப்ரைஸ் வந்து சென்ட் வந்து 1 லேக் கோட் பண்ணுறாங்க. சின்ன பட்ஜெட்டில் ஒரு 70 லட்ச ரூபா பட்ஜெட்டில் லேண்டு பார்த்துருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த ப்ராப்பர்ட்டி செலக்ட் பண்ணுங்க. தரமான ப்ராப்பர்ட்டிங்க. கண்டிப்பாக நீங்கள் நேரில் வந்து பாருங்க. நிறைய பேர் கால் பண்ணி என்கொயர் பண்ணுறீங்க, பட் நேரில் வர மாட்டேறீங்க. நேரில் வந்தால் தான் ஒரு ஐடியா கிடைக்கும். நீங்களும் வந்து எங்களை பார்க்க முடியும், நாங்களும் உங்களை பார்க்க முடியும். உங்களுக்கு வந்து ஏரியா புரியும். அதனால நேரில் வந்துருங்க. என்ன ப்ராப்பர்ட்டி வேணுனாலும் கண்டிப்பாக கால் பண்ணிட்டு உங்களோட பட்ஜெட் சொன்னீங்கன்னா நாங்கள் வந்து எடுத்து வச்சிருவோம். அதே மாதிரி நீங்கள் நேரில் வந்து பார்த்துக்கலாம். எல்லாமே நல்ல ப்ராப்பர்ட்டி நிறைய வச்சிருக்கோம். கண்டிப்பாக காண்டாக்ட் பண்ணி நேரில் வாங்க. கலை எஸ்டேட் கம்பெனி உங்களுக்கு எந்த மாதிரி ப்ராப்பர்ட்டி வேணும்னு நேரில் வந்து சொன்னாலும் உங்களுக்கு சர்ச் பண்ணி கொடுத்துருவோம். கண்டிப்பாக நேரில் வாங்க. இந்த ப்ராப்பர்ட்டியின் விலை சென்ட் 1 லேக் கோட் பண்ணுறாங்க. இந்த மாதிரி ப்ராப்பர்ட்டி இல்லாமல் உங்களுக்கு எந்த மாதிரி ப்ராப்பர்ட்டி வேணும் கண்டிப்பாக கால் பண்ணி கேளுங்க. எங்கே இருந்தாலும் கால் பண்ணுங்க. கலை ரியல் எஸ்டேட் ஆல்வேஸ் உங்களுக்கு ஒர்க் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்குது. வாங்குற மைண்ட் செட்டில் வந்தால் நல்ல ப்ராப்பர்ட்டி கண்டிப்பாக பை பண்ணி கொடுப்போம். நேரில் வாங்க. கண்டிப்பாக உங்களோட ரெக்யர்மெண்ட் வச்சுட்டு போங்க. கண்டிப்பாக நாங்கள் சர்ச் பண்ணி உங்களுக்கு கால் பண்ணுவோம். Thank you. கண்டிப்பாக வந்து நீங்கள் வந்து நேரில் வரணும். மேலும் கிணத்துக்கடவு ஏரியாவில் L&T bypass, Pollachi வரைக்கும் நிறைய ப்ராப்பர்ட்டி வச்சுருக்கோம். Thank you.